ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மளுடைய உடம்பை இயற்கையான முறையில் நம்ம சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பேஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ இரண்டே இரண்டு பொருட்களை வச்சு வீட்டில் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய
ஒரு இயற்கை வைத்தியம், பக்க விளைவு இல்லாத ஒரு மருத்துவம் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம தேவைப்படுற பொருள் பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை மற்றும் வேப்ப இலை தான். இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் இப்போ நம்ம வந்து இந்த ரெமிடியை வந்து செய்ய போகிறோம்.
இந்த வேப்ப இலையில பார்த்திங்கன்னா கிருமி நாசினியாக நம்மளுக்கு வந்து செயல்படுது. நம்ம உடம்புல வந்து அதிகமாக சொறி, புண்ணு, அரிப்பு இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு முறை இதை மாதிரி தேய்ச்சி குளிச்சாங்கன்னா அவங்களுடைய உடல் உறுப்பு இன்னுமே ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். மற்றும் ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும் உடம்புல. அவங்க வந்து அதிகமாக வெப்பம் இருக்கிறவங்க தன்னுடைய ஹீட்டை தணிச்சுக்கிறதுக்கு என்னென்னமோ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம இந்த குளியல் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வெப்பம் இன்னுமே தணியும்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேப்ப இலையும் குப்பைமேனி இலையும் நல்லா பார்த்து எடுத்து ஒரு மிக்சி ஜாடியில் போட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாடியில் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க வேணாம். ஜஸ்ட் இந்த ரெண்டு பொருளை மட்டுமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது குழந்தைங்களுக்கும் தடவலாம், பெரியவங்களுக்குமே தடவலாம். அதே மாதிரி நம்ம முடியிலையும் தடவலாம், சரிங்களா? இது தலை முடிக்குமே நல்லது. ஸோ வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம முடிக்கோ இல்லை மே உடம்புக்கோ தேய்ச்சி நம்ம வந்து குளிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு இடமா பிரித்து பிரித்து நல்லா வச்சு விடணும். இந்த குப்பைமேனி இலையிலையும் வேப்ப இலையிலையும் அதிகமான ஆன்டிபாக்டீரியா இருக்கிறதுனால நம்ம தலையில் உள்ள பூஞ்சை தொற்று, அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே இது வந்து க்யூர் பண்ணிடும். தலைமுடி வேர்கள் நல்லாவே வலிமையாகும். அதிகமாக முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுமே இதை வந்து யூஸ் பண்ணால் புதிய முடி வளர வந்து நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.